வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, காலை வணக்கம். காலை வணக்கம் சொல்கிறதுக்கு மறந்து மறந்து போகிறேன். காலை வணக்கம். காலையில் பாட்டி இப்போ இட்லி செய்கிறேன். இட்லிக்கு வந்து இட்லி குழம்பு சட்டியில் நான் செய்வேன். இப்போ நம்ம வீட்டில் உரம்பரைங்களாம் வந்துட்டால் அதிகமான சாம்பார் சட்னிலாம் வேணும் இல்லையா, அதுக்கு அதுக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் சட்டிலெலாம் செய்வோம் சத்தியமங்கலத்தில். அதுக்கு அந்த ச அந்த குழம்பு தான் இப்போ செய்ய போகிறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டேன், இட்லி வந்துருச்சு. அந்த குழம்பு நான் செய்கிறேன். அது எப்படி செய்கிறேன்றத அரைக்கிற மசாலாவை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், ரெண்டு கீ தேங்காய் வச்சுருக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தர் காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் காரம் வந்து சொல்கிறதுக்கு நம்ம கரெக்டாக சொன்னோம்னா அந்த அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் பத்தாமல் போயிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பாருங்கள், பூண்டு பல் ஒரு மூணு பூண்டு பல் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம் வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். சும்மா சுவைக்கு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. வணக்கி வணக்கிறதுக்கு என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம அரைக்க போகிறோம், பச்சையாக தான் அரைக்க போகிறோம். வணக்கிறதுக்கு என்னென்ன போடுறேன்றதை பாட்டி காமிக்கிறேன். இது ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்புறமேல பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிக்கலாம். வானொலியை காய வச்சுட்டேன் பாட்டி. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வந்து ரெண்டு மூணு ஏலக்காய், ரெண்டு பட்டை வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கல்பாசி வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய பழம் ஒரு பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை, கரு கொத்தமல்லி தழை இல்லை, புதினா தழை, கருவேப்பிலை தழை. வணக்கும் போது எப்படி வணக்கிறோன்ற காமிக்கிறேன், என்னென்ன போடணுன்றதை காமிக்கிறேன். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கலாம். இந்த பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயத்தை போட்டு இந்த குழம்புக்கு வந்து இந்த இட்லி குழம்புக்கு கண்டிப்பாக புதினா தழை தேவைப்படும். புதினா தழை கண்டிப்பாக போட்டுக்கணும். உங்கள் குடும்பம் பெருசாக, இப்போ நான் வந்து ஒரு நாலு பேருக்கு தான் செய்கிறேன், இதில் போதும், கொஞ்சமாக செய்கிறேன். உங்கள் குடும்பம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு பத்து பேருக்கு செய்கிறீங்கன்னா அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு தேவையில்லை, லேசாக மூணு தக்காளி பழம் போடும்போது ஒரு லேசாக ஒரு புளிப்பு சுவை வரும். புளிப்பு சுவை வேண்டாம் அப்படின்றவங்க ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பேருக்கு சமைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பத்து பேருக்கு இட்லி குழம்பு செய்கிறீங்கன்னா அரை மூடி தேங்காய் போட்டு ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. இட்லி ஒன்றும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், பாட்டி இட்லி ஊற்றி வச்சு இட்லியும் வெந்துருச்சு. இட்லி நல்லா வெந்துருச்சு. இட்லியும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இட்லி இறக்கிட்டு தான் குழம்பு செய்கிறேன். நல்லா வெங்காயம் வெந்து அந்த ஏலக்காய் பட்டையோட பட்டை அந்த கல்பாசியோட மணம் வரணும். மணம் வரும்போது என்ன பண்ணுங்கள், தக்காளி பழத்தை போட்டுருங்க. இது பெரிய பழம், ஒரே பழம் போட்டிருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். தக்காளி பழம் பாருங்கள், இந்த மாதிரி மசிஞ்சிடணும் தக்காளி பழம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொதிச்சு வரட்டும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் கொஞ்சம் பச்சை வாடை போகும். எல்லாமே பச்சை அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது நம்ம பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, அது சுவை மாறிடும். சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அந்த சுவை அப்படியே கரெக்டாக சேர்ந்து வரும். திரும்பி நம்ம பச்சை தண்ணி ஊற்றி திரும்பி அது கொதித்து வரும்போது அந்த ருசியே மாறி போயிடும். இந்த மாதிரி சுடு தண்ணி ஒரு அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். கொதித்த உடனே இறக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துச்சு. இது கூட கொத்தமல்லி தலையும் ரெண்டு கருவேப்பிலை இலையும் அது மேலேயே போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் போடுங்க. நான் தாளிக்கும் போது கண்டிப்பாக புதினா தழை போடணும். பாருங்கள், இந்த திக்னஸ் போதும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுச்சுன்னா தண்ணியாக ஊற்றிக்கோங்களா. தண்ணியாக தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த திக்னஸ் போதும், கரெக்டாக இருக்கும் இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது இது கூட கொஞ்சம் கார சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட ஒரு கார சட்னி அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.